إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صدق الله العليم. ரப்பனா அலைக தவக்கல்னா, எங்கள் இறைவா உன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். வ இலைக்க அனபுனா, இன்னும் உன் மீதே நாங்கள் மீண்டோம். வ இலைக்கல் மசீர், இன்னும் உன் பக்கமே நாங்கள் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துஆவுல ரப்பனா அலைக்க தவக்கல்னா, எங்கள் இறைவா உன் மீதே நாங்கள் தவக்குல் வைத்தோம், அதாவது நம்பிக்கை வைத்தோம். அல்லாஹ்வின் மீது ஒரு அடியான் வைக்கக்கூடிய நம்பிக்கையை பற்றி, அந்த நம்பிக்கை எவ்வளவு உயர்வானதாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை இந்த துஆ நமக்கு வலியுறுத்துது. அதனாலதான் முதல்ல அல்லாஹ் நம்பிக்கையை பேசுறான். ரப்பனா அலைக்க தவக்கல்னா, இறைவா உன் மீது நம்பிக்கை வச்சுட்டோம். இதை வார்த்தை அளவுல சொல்லிட்டு நாம அப்படியே விட்டுறக்கூடாது. அதுக்கு நாம என்ன செய்யணும்னா, அவ இலைக்கு அனபோனா, நம்முடைய மொத்த பொறுப்பையும் அல்லாட்ட ஒப்படைச்சிடணும். எதுவாக இருந்தாலும், எது நடந்தாலும், அது நடக்காம போனாலும், எதுவாக இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும், அது பெருதோ சின் பெரிய பெரிய காரியமோ அல்லது ஆக குறைவான காரியங்களோ, எதுவாக இருந்தாலும், எது நடந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும், வ இலைக்க அனபுனா, இறைவா நான் உன் பக்கமே மீ சாய்ந்து விட்டேன், அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடணும். வ இலைக்கல் மசீர், திரும்பி மறுபடியும் யா அல்லாஹ் உன் பக்கமே நாங்கள் திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுலயும் என்ன செய்யணும்? உறுதியாக இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு அடியான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து விட்டான் என்று சொன்னால், அந்த நம்பிக்கையில உறுதி இருந்தது என்றால், உறுதியான நம்பிக்கை, அந்த உறுதியான நம்பிக்கையை ஒரு அடியான் அல்லாஹ் மீது வைத்து விட்டால் அவனுடைய எல்லா விதமான காரியங்கள், தேவைகள், பொறுப்புகளை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்துல எதை நினைச்சும் அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த நேரத்துக்கு அவருக்கு என்ன தேவையோ, எந்த நேரத்துக்கு அவருக்கு எதை வழங்க வேண்டுமோ அதை நிச்சயமாக அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் மேல நான் நம்பிக்கை வச்சுட்டேன் வாயளவுல சொல்லிட்டு இருப்பது ஈமான்ல உறுதி அல்ல. அதுல முதலாவது விஷயம் என்னன்னா, அல்லாஹ் எதை சொன்னானோ அதை தயங்காமல் செய்து செய்ய செய்து முடிப்பதுதான் ஈமானினுடைய முதல் தரமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்ம வரலாறுகளை எடுத்து பார்த்தா தெரியும், ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய காலகட்டத்துல அவங்க சமூகத்துல ஒரு கொலை ஒண்ணு நடந்துருச்சு. ஒருத்தனை கொலை பண்ணி போட்டாங்க.
இப்ப இந்த கொலையை யாரு செஞ்சதுங்கிறது அங்க ஒரே குழப்பம் ஆகுது. இந்த கொலையை கண்டுபிடிச்சு ஆகணும். கண்டுபிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த மக்களுக்குள்ளேயே சண்டை உருவாயிடும். ஒரு தரப்பு இன்னொரு தரப்பின் மீது பழிய சுமத்துறாங்க, நீங்க தான் கொண்டிருப்பீங்கன்னு. இவங்க சொல்றாங்க நாங்களாம் கொல்லல, நீங்க தான் கொண்டிருப்பீங்கன்னு இவங்க சொல்றாங்க. இப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும்னு சொன்னா இந்த கொலையை யாரு செஞ்சது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, நம்மனால முடியல, நம்ம மூசா நபிட்ட போய் கேட்போம். அவங்கதான் அந்த சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து மூசா நபிட்ட வந்து இந்த கொலையை யாரு செஞ்சதுங்கிறது எங்களுக்கு தெரிந்தாகணும், நீங்க சொல்லுங்க, கண்டுபிடிச்சு கொடுங்க என்பதாக கேட்கிறாங்க. அப்போ ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இப்படி ஒரு கொலை நடந்துருச்சு, இந்த கொலையை யாரு செஞ்சான்னு தெரியல, அவங்க என்கிட்ட வந்து கேட்கிறாங்க, இதுக்கு நீ அந்த கொலையாளியை காண்பித்து கொடுன்னு அல்லாட்ட அவங்க கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறானா, ஒரு நபி கேட்டா அல்லாஹ் சொல்லியிருக்கலாம், இந்த இந்த நபர் தான் கொலை செஞ்சிருக்கிறாரு மூசாவே என்பதாக அல்லாஹ் காண்பிச்சு கொடுத்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, இதுகால மூசா லி கௌமிஹி இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் ததுபஹு பக்ரத்தன். அல்லாஹ் மூசா நபிக்கு ஒரு கட்டளை விடுறான். என்ன கட்டளை அப்படின்னு சொன்னா, அன் ததுபஹு பக்கரத்தன், ஒரு மாடை வாங்கி அவனுங்களை அறுக்க சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யார் உங்கள்கிட்ட வந்து இந்த கொலையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வந்து கேட்கிறாங்கல்ல ஒரு கூட்டம், அந்த கேட்கக்கூடிய அந்த கூட்டத்திட்ட ஒரு மாடு ஒன்ன வாங்கி அதை அறுக்க சொல்லுங்க மூசாவே அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். உடனே மூசா நபி சொல்றாங்க, அந்த மக்களை கூப்பிட்டு ஒரு மாடு ஒன்ன வாங்கி அந்த மாடை அறுங்க, யார் கொலை செஞ்சாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் என்கின்ற செய்தியை மூசா நபி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. இப்போ அந்த மக்கள் என்ன, மூசாவை எங்களை நீங்க என்ன பரிகாசம் செய்றீங்களா, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி எப்படி தெரியுது, பைத்தியக்கார மாதிரி தெரியுதா, எங்களை என்ன கிண்டல் செய்றீங்களா, கொலை செஞ்சது யாருங்கிறத கண்டுபிடிச்சு கொடுங்கன்னா ஒரு மாடை அறுக்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்கிறாங்க. உடனே மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தொடர்ந்து கேள்வியா கேட்கிறாங்க. ஒரு மாடை வாங்கியாருன்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதை செஞ்சிருக்கலாம், ஆனா அவங்க அதை செய்யாம தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. உடனே அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, அந்த மாடு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்கிறாரு. ஒருத்தர் ஒரு கேள்வி திருப்பி அது மூசா நபிட்ட அந்த மாடு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். இன்னொரு ஆளு கேட்கிறாரு, அந்த மாடு கருப்பா இருக்குமா சிவப்பா இருக்குமான்னு கேட்கிறார். இன்னொரு ஆளு கேட்கிறாரு, அந்த மாடு ஆம்பளை மாடா பொம்பளை மாடா, எந்த மாடு வாங்குறது, மாடு வாங்குன்னு சொல்லிட்டீங்க, மாடு கருப்பா வெள்ளையா, மாடு ஆம்பளையா பொம்பளையா, எப்படிப்பட்ட மாடு வாங்கணும், இப்படியெல்லாம் ஒரு நபி இடத்துல அல்லாஹ் சொன்ன அந்த கட்டளையை நிறைவேற்றாம கேள்வியை கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் உடனே என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, அந்த மாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது, அந்த மாடு ரொம்ப இளம் கன்றாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வயதான மாடாகவும் இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்றான். திருப்பி மூசா நபி கேட்கிறாங்க, இப்படிலாம் கேள்வி கேட்கிறாங்க, யார சொல்ல நான் என்ன செய்யறது? அந்த மாடு கிள மாடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளம் கன்றாகவும் இருக்கக்கூடாது, அதனுடைய வயது அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. அதனுடைய நிறம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அல்லாஹ் பார்த்தான், இவங்க தொடர்ந்து இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மஞ்ச கலர்ல ஒரு மாடு, அந்த மாடை வாங்கியாருங்கன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். இந்த உலகத்துல எந்த மூலையில போய் தேடினாலும் மஞ்ச கலர்ல, பியூர் மஞ்சள்ல ஒரு மாடை நம்மளால பார்க்க முடியாது. அப்படி ஒரு மாடு கிடையாது, அந்த கலர்ல ஒரு மாடு கிடையாது. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், மஞ்ச கலர்ல ஒரு மாடு இருக்குது அப்படின்ட்டான். சரி, இதையாவது புரிஞ்சு கொள்ளாம அந்த மக்கள் மீண்டும் கேள்வி கேட்கும் பொழுது அந்த மாடு வந்து உழவுக்கு போகாம இருக்கணும் என்பதாகலாம் அவங்க கேள்வி கேட்க கேட்க அல்லாஹ் தன்னுடைய கண்டிஷனை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கான். அவங்க ஒரு ஒரு கேள்வி கேட்க கேட்க அல்லாஹ் கண்டிஷனை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தான். இப்படியே அதிகப்படுத்துறதுனால ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு என்ன செஞ்சுட்டாங்க, என்னென்ன அடையாளத்துல எல்லாம் அல்லாஹ் மாடு சொன்னானோ அந்த அடையாளத்துல எல்லாம் ஒரு மாடை கொண்டு வந்து ஒரு மாடை புடிச்சிட்டாங்க. அந்த மாடை புடிச்சு வச்சுட்டாங்க. மாடை புடிச்சு அந்த மாடை அறுக்குறாங்க. அறுத்த பிறகு அந்த மாட்டினுடைய இறைச்சியை அந்த மாட்டினுடைய இறைச்சியை கொலை செய்தவன் அவன் யார் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறானோ அந்த மாட்டினுடைய கறியை எடுத்து போய் அவன் மேல அல்லாவே அடிக்க சொல்றான். அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், அந்த கறியை கொண்டு போய் அவன் மேல போடு அப்படிங்கிறான். அந்த மக்களை எடுத்து போடுறாங்க. போட்ட உடனே கொலை செஞ்சவன் எழுந்து நின்று யாரு தன்னை கொலை செய்தார்கள் என்பதை சொல்லிட்டு அவன் மீண்டும் என்ன செஞ்சிட்டான், அவன் அந்த இறந்து போயிட்டான் என்பதாக வரலாறு. இது குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய வரலாறு. இது ஒரு ஒரு சம்பவமோ அந்த வரலாறுகளோ கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி. இதை நேரடியாவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த சம்பவத்துல நமக்கு என்ன அல்லாஹ் புரிய வைக்கிறான், அந்த சம்பவத்துல நம்ம என்ன விளங்கிக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொன்னது ஒரு அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க நபிட்ட வந்து, இந்த மாதிரி ஒரு கொலை நடந்து போச்சு, இது பெரிய பிரச்சனையாகுது, அதனால இந்த கொலையை செஞ்சவங்க யாரும் நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு மூசா நபி அல்லாட்ட கேட்கிறாங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்க, நான் அவங்கள எனக்கு சொல்லி கொடுன்னு அல்லாட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரு மாடை வாங்கி அருங்கன்னு சொன்னான். அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாடை வாங்கி அவங்க அறுத்து இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். ஆனா அந்த மக்கள் அதை செய்யாம அந்த மாடு எப்படி இருக்கும், அந்த மாடு என்ன கலர்ல இருக்கும், அந்த மாடினுடைய நிறம் எப்படி இருக்கும்னு தொடர்ந்து நபியிடத்துல அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு முன்னாடியே கேள்வியாக கேட்டுக்கொண்டிருந்த காரணத்தினால அல்லாஹ்வும் என்ன செஞ்சா அவங்களுக்கு பிரச்சனையை அதிகமா, அதாவது அவனுடைய தேடுதலை அதிகமாக்கினான். இவன் இப்படிலாம் கேள்வி கேட்கறனால மஞ்சள் கலர் மாடு, அந்த மாடு வந்து உழவு போகாம இருக்கணும், அந்த மாடு நடுத்தரமாகவும் இருக்கக்கூடாது, வயதானதாகவும் இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ்வும் என்ன செய்ய அதனுடைய கண்டிஷனை அதிகப்படுத்தினான். அப்போ ஒரு கட்டளையை அல்லாஹ் நமக்கு வழங்கிட்டான் அப்படின்னு சொன்னா அதை நிறைவேற்றணும். அதுல இதையே நாம செய்யணும், இதை செய்யறதுனால நமக்கு என்ன வருது என்கின்ற ஒரு எண்ணம் ஒரு அடியானுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா தொடர்ந்து அல்லாஹ் அவனுக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்திருக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னதை அவர்கள் கேட்டிருந்தால், அல்லாஹ் எதை சொன்னானோ அதை அவர்கள் செய்திருந்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதற்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஏதாவது ஒரு மாட்டை அறுத்திருந்தாங்கன்னா அதுவே போதுமானதா இருந்திருக்கும். ஆனா அவங்க அல்லாட்ட தொடர்ந்து கேள்வி கேட்டதுனால அல்லாஹ் அவர்களை கடுமையான முறையில் சிரமத்திற்கு உண்டாக்கினான். அவங்க கேள்வி கேட்கும்போது தன்னுடைய கண்டிஷனை அல்லாஹ் அதிகப்படுத்தினா, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு குணம். அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றி என்ன சொன்னானோ அதை நிறைவேற்றிடணும். அந்த அடையாளத்தை அல்லாஹ் விரும்புறான். அதுல கேள்வி கேட்பது அல்லது இதை செய்யறதுனால நமக்கு என்ன நடக்க போகுது என்பதாக ஒருவன் எண்ணினால் அவனுக்கு தொடர்ந்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் இந்த சம்பவத்தின் மூலமாக ஒரு படிப்பினையாக நமக்கு சொல்லப்படுது. எனவே ரப்பனா அலைக்க தவக்கல்னா, இறைவா உன் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். அந்த நம்பிக்கையில முதல் தரம் என்னன்னா, அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்வது, அல்லாஹ் எதை விட்டுவிட சொன்னானோ அதை விட்டு விடுவது. இதுல வேற யோசனை இருக்கக்கூடாது. அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செஞ்சிடணும், எதை செய்ய வேணாம்னு சொன்னானோ அதை விட்டு நம்ம ஒதுங்கிக்கணும். இதுதான் ஒரு ஈமானுடைய தவக்கல், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்த ஒரு இறை நம்பிக்கையாருடைய அடையாளம். அத்தகைய இறை நம்பிக்கையை, உறுதியான இறை நம்பிக்கையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்து.